ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. த்ரீ கலர்ஸ் குடமிளகா எடுத்திருக்கேன். பீன்ஸு, பன்னீர், மஷ்ரூம், முட்டைக்கோசு வயலட் கலர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா மூணு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதும் நம்ம கேரட்டு பீன்ஸு சேர்த்துடலாம். அடுத்ததாக மஷ்ரூம் சேர்த்துக்கிறேன். பன்னீர், உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் சேர்த்துடலாம். முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காயெல்லாம் ரொம்ப வதங்க வேண்டாம். நம்ம மஷ்ரூம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலே காயெல்லாம் வதங்கிரும். தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நம்ம சாதம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம குடமிளகாயை சேர்த்துடலாம். சிவப்பு குடமிளகா ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மஞ்சள் குடமிளகா, அடுத்ததாக பச்சை கலர் குடமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதில் சாஸ் எதுவுமே சேர்க்கல, வெறும் பெப்பர் மட்டும் சேர்த்து நம்ம காயெல்லாம் சேர்த்து வதக்குறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு லெமன் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகு நிறையா சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா பாஸ்மதி அரிசி, வேக வச்ச சாதத்தை நம்ம சேர்த்துடலாம். இப்போது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க, சாதம் உடையாத மாதிரி. காயெல்லாம் ஏற்கனவே வெந்ததுனால ரொம்ப நேரம் வேகணும்னு கிடையாது. கடைசியாக அந்த க்ரன்ச்சி ஃபீல் இருக்கிறதுக்காக நான் முட்டைக்கோசு கொடக மிளகா வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மெதுவாக அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சாதம் உடையாமல் மிக்ஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இதில் சாஸ் எதுவுமே நம்ம சேர்க்கல. ஒரு தடவை இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
குழந்தைங்களுக்கு இதை டிஃபன் பாக்ஸில் வச்சு விட்றப்ப விரும்பி சாப்பிடுவாங்க, கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம கொஞ்சம் முட்டைகோஸு குடமிளகா சேர்த்ததுனால அந்த க்ரன்ச்சி ஃபீல் இருக்கும். நம்ம வெஜிடபிள்ஸும் ரொம்ப வேக வச்சிடாதீங்க, காய்கறியெல்லாம் மீடியமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.